Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்து வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது, நமது உடம்புல வைட்டமின் குறைபாடுகள் ஏற்பட்டால் அதற்குரிய பயிற்சிகள் என்ன, அதற்குரிய முத்திரைகள் என்ன. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது calcium குறைபாடு. இந்த calcium குறைபாடு ஏற்படும் பொழுது எலும்பு வீக்கம் ஏற்படும், பல் வீக்கம் ஏற்படும், எலும்புகளில் வீக்கங்கள் அடிக்கடி ஏற்படும், பற்கள் ஈறுகளில் வீக்கம் ஏற்படும், அடிக்கடி அந்த வலி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த நிலையிலிருந்து நம்ம சரியாக வெளியே வரணும் அப்படின்னா இதற்குரிய முத்திரைகள், இதற்குரிய ஆசன பயிற்சிகள், இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோன்னா நம்ம உடம்புல கால்சியத்தினுடைய சத்து சரியாக இருக்கும். பொதுவாகவே நம்ம உடம்புல எல்லா வைட்டமினும் கரெக்டாக இருக்கணும், calcium எல்லாம் கரெக்டாக இருக்கணும். இதற்கும் மனதிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. மன அழுத்தம், கவலை, டிப்ரெஷன், டென்ஷன் இன்றைக்கு எல்லா மனிதர்களுக்கும் அதிகமாகிவிட்டது. அது ஏற்படும் பொழுது நம்ம உடம்புல இந்த மாதிரி குறைபாடுகள் ஏற்பட்டுரும். அப்போ அதற்கு மன அழுத்தத்தை நீக்குவதற்கும் டென்ஷனை நீக்குவதற்கும் நம்ம மாத்திரை சாப்பிட முடியாது. இந்த மனதில் இருக்கக்கூடிய, உள்ளத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வேவ்ஸ் வெளியே போகணும்னா அது யோக பயிற்சிகள் மட்டும்தான் முடியும். அப்போ பாருங்கள், அந்த யோக பயிற்சிகள் முத்திரைகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மன அழுத்தம் நீங்கிரும், டென்ஷன் நீங்கிரும், டிப்ரெஷன் நீங்கிரும், நமக்கு மன அமைதி கிடைக்கும், உடம்புல வைட்டமின், calcium எல்லாமே சரியாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஸோ நாம் இந்த பயிற்சிகளை, யோக பயிற்சிகளை யார் ஒருவர் முத்திரைகளையும் மூச்சு பயிற்சியும் தியானத்தையும் யோகாசனத்தையும் செய்கின்றார்களோ அவர்களுடைய உடலில் அனைத்து வைட்டமின்களுமே நன்றாக இயங்கும். ஸோ calcium குறைபாடு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், அதற்காக வருகின்ற பற்களில் ஈறுகளில் ஏற்படுகின்ற வீக்கம், இதை சரி செய்யக்கூடிய சரியான பயிற்சி என்ன, இதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் கோபுர முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கோபுர முத்திரை ஆள்காட்டில் உள்ள வச்சு ரெண்டு விரலும் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க, ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் கோபுர முத்திரை கட்டை விரலை உள்ளே வச்சுக்கோங்க, அப்படியே கை மேலே வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க, ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமக்கு உடலில் calcium குறைபாடு சமமாவதாக எண்ணுங்கள். எலும்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் நீர்த்தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிரிதிவி முத்திரை. மோதிர விரல் பெருவிரல் நுனி. கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பற்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஈறுகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முகுள முத்திரை. பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து வச்சுக்கோங்க. கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க, மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ கோபுர முத்திரை. கட்டை விரல் உள்ள வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே ரெண்டு விரலும் அடிச்சுக்கோங்க. கை இப்படி மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரிதிவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்துக்கோங்க. கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சிலே இருக்கட்டும். காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் கோபுர முத்திரை கட்டை விரல் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ரெண்டு விரலும் அடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரிதிவி முத்திரை மோதிர விரல் பெருவிரல் நுனி மீதி விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சிலே இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து வச்சுக்கோங்க. கைகளை அப்படி மடியில் வச்சுக்கோங்க, நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்ததுக்கப்புறம் பச்சிமோதாசனம் பண்ண போகிறாங்க. அப்படி திரும்பி உட்காந்துக்கோங்க, கால் நீட்டிக்கோங்க. முதல்ல அமர்ந்த நிலையில் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு கால் பெருவிரலை தொட பாருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக one two three four five six seven eight nine ten. Relax. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துடுங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இதே ஆசனத்தை படுத்த நிலையில் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். படுத்துக்கோங்க நேராக. கைகளை தலைக்கு பின்னாடி வச்சுட்டு மெதுவாக எழுந்துருங்க. ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டே கிளப்பினீங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. பொறுமையாக திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. கீரை வகைகளை, எந்த கீரை வகைகளாலும் உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக முருங்கைக்கீரை உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புல calcium குறைபாடு சரியாக நீங்கி சமமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். மன அமைதியோடு ஆரோக்கியமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.